இதயத்தை எப்படி பலப்படுத்துவது என்று நாம் தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். அதிலே நாம் முதலாவதாக புது சிருஷ்டியை குறித்து பார்த்தோம். பெரியவர் எனக்குள்ளே இருக்கிறார் என்று பார்த்தோம். வார்த்தையானது அது ஆதியிலே எப்படி இருந்தது போல் அந்த வார்த்தை எனக்குள்ளே இருந்து எப்படி ஆளுகை செய்கிறது என்று பார்த்தோம். இந்த மாதிரி வார்த்தைகளை நாம் பற்றி கொள்ளும்போது தேவனுடைய அந்த பூர்ண அன்பினால் நம்முடைய இருதயம் பலப்பெற்று எப்பொழுதும் அவருக்குள்ளே நிலைத்திருக்க ஒரு தன்மை கொடுக்கிறது. அது இந்த வார்த்தை என்று தொடர்ந்து நாம் கற்றுக்கொள்வோம். முதலாக இப்போ எடுக்கப்பட்ட வசனம் எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாகவும் இருபுறம் கருக்குள்ள எந்த பட்டயத்தினாலும் கருக்கானதையும் ஆத்மாவையும் ஆவியும் கணுக்களையும் ஊனையும் பிரிப்பிக்கத்தக்காகவும் உருவ குத்துகிறதாகவும் இதயத்தின் நினைவுகளை யோசனைகளை வகையறத்தக்கதாகவும் இருக்கிறது. இப்படிப்பட்ட அந்த வார்த்தை, இப்படி தேவனுடைய வார்த்தை இந்த மாதிரி இருக்கிறது. இந்த தேவனுடைய வார்த்தை, இந்த வார்த்தை மறுபடியும் சொல்லுகிறது, அவருடைய பார்வைக்கு மறைவான சிருஷ்டி ஒன்றுமில்லை. இந்த வார்த்தை வேற எதை சொல்ல நினைக்கிறீங்களா? இல்லை, தேவனுடைய வார்த்தையை நோக்கி தான் சொல்லுகிறது. சகலமும் அவருடைய கண்களுக்கு முன்பாக நிர்வாணமாகவும் வெளியரங்கமாக இருக்கிறது. அவருக்கே நாம் கணக்கு ஒப்பிக்க வேண்டும். இந்த மாதிரி தேவனுடைய வார்த்தையானது இந்த மாதிரி செயல்பட்டு வருகிறது. தேவனுடைய வார்த்தை இப்பொழுது நீங்கள் அது எப்படி நம் மனதுக்குள்ள ஜீவனாகவும் இருக்கிறது என்று பார்த்தால், இப்பொழுது நம்ம வீட்டிலேயோ இல்லை வயரிங் பண்ணி எல்லாம் வச்சுருக்கு, அதில் கரண்ட் எப்படி பாஸ் ஆகிட்டே இருக்குது. அதே போல் நம்முடைய வசனம் நம்முடைய உள்ளத்திலே அந்த வசனமானது இருக்கும் பொழுது அது எந்த நேரத்திலும் நீங்கள் அதை யூஸ் பண்ணலாம். எந்த பொழுதிலும் அதை யூஸ் பண்ணி நீங்கள் அதை அந்த சோர்வான நேரத்தில் அதை எல்லா நேரத்திலும் அதை நீங்கள் வெளிச்சமாக கொண்டு வரலாம். எப்படி நம்ம ஒரு பவரானது வீட்டுக்குள்ளே நின்று அந்த கரண்டானது எப்படி செயல்படுது, ஃப்ரிட்ஜ் வேலை பண்ணுறது, வாஷிங் மிஷின்கள், விளக்குகள் எரிய, இந்த மாதிரி தன்மைகளை கொடுக்குற அந்த மாதிரி ஒரு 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 தன்மை கொடுக்கிறது. அந்த மாதிரி வசனம், தேவனுடைய வசனம் அந்த ஒரு சக்தி உள்ளது. அந்த சக்தியானது இப்படிப்பட்ட ஒரு இதை நிகழ வைக்கிறது. அதுதான் தேவனுடைய வார்த்தை ஜீவன் உள்ளதாக இருக்கிறது. அந்த ஜீவன் தான் அந்த அந்த ஒரு கரண்டை போல உங்களுக்கு எப்போ தேவையோ நீங்கள் அதை எடுத்து செஞ்சுக்கலாம். தேவனுடைய வார்த்தை கொண்டு நீங்கள் எல்லா விதத்தில் காரியங்களில் நீங்கள் நின்று நடத்திக்கிடலாம். மறுபடியும் சொல்ல, ரெண்டாவது இன்னொரு வசனம் பார்ப்போம். 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். ஆகையால் நீங்கள் தேவ வசனத்தை எங்களினாலே கேள்விப்பட்டு ஏற்றுக்கொண்ட போது அது மனுஷர் வசனமாக ஏற்றுக்கொள்ளாமல் தேவ வசனமாக ஏற்றுக்கொண்டதினாலே நாங்கள் இடைவிடாமல் தேவனுக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அப்படி தேவனுடைய, அதாவது மற்ற வசனமாக ஏற்றுக்கொள்ளாமல் தேவனுடைய வசனமாக ஏற்றுக்கொள்கிறது. அது தேவனுடைய வசனம். அதாவது இந்த மாதிரி ஒரு காரியங்களை நம் தேவனுடைய வசனமாக நாம் கற்றுக்கொள்கிறோம். அதான் ஒன்றும் இல்லை, நான் சொன்னேன், ஜீவனமான இந்த வார்த்தை, ஜீவனான தேவனுடைய வார்த்தை ஜீவனாக இருக்கிறது. ஜீவனாக இருக்கிறதுனா எப்படி? சும்மா ஒரு புக்கில் எழுதுன மாதிரிலாம் கிடையாது. உண்மையிலேயே அந்த தேவனுடைய வார்த்தை நீங்கள் சொல்லும்போது, அதை பிறப்பிக்கும் போது, நீங்கள் அதை விசுவாசிக்கும் பொழுது, தேவனாக தான் சொல்லுறாரு, அப்பத்தினால் அல்ல ஒரு மனிதன் வார்த்தையினால் பிழைக்கிறான் அப்படின்னு சொல்றாரு. தேவனுடைய வார்த்தையினாலே பிழைக்கிறான் என்று சொல்கிறார். இன்னொரு வசனம் படிக்கிறேன். 3 எபிரேயர் 15ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். உம்முடைய வார்த்தை கிடைத்தவுடனே அவைகளை உட்கொண்டேன். உம்முடைய வார்த்தைகள் எனக்கு சந்தோஷமும் என் இருதயம் மகிழ்ச்சியாக இருந்தது. தேவனுடைய வார்த்தை கிடைத்தவுடனே உட்கொண்டேன் என்று சொல்கிறார். சிலவர்கள் சாப்பாடுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அந்த மாதிரி இப்படி வேணும், இப்படி வரக்கணும், அப்படி செய்யணும் அப்படின்னு. ஆனால் தேவனுடைய வார்த்தை நம்முடைய ஆகாரத்தை விடையும் முக்கியமானது. அதை கொண்டு தான் நாம் பிழைக்க வேண்டும். சில நேரங்களில் சில இடத்துல நம்ம பேசும்போது வாய் தவறி பேச முடியாது. எந்த இடத்துல எப்படி பேசணும், அது ரொம்ப நம்மளை காக்கிறது. இந்த நாவானது நம்மளை காக்குகிறது. தேவனுடைய வசனத்தை கொண்டு நாம் சொல்லுகிறோம். தேவனுக்குள் நமக்குள்ள அந்த வசனம் கொண்டு ஆளுகை என்றால் நாம் எந்த இடத்துல எப்படி பேசணும், எப்படி பேசக்கூடாதுன்னு நமக்கு தெரிந்துவிடும். அப்பொழுது நாம் அதை புரிந்து கொள்ள வேண்டும். தேவன் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். எப்பொழுதும் நம் வாயை வளவளவென்று திறக்கப் போவதில்லை. ஏனென்றால் தேவன் நமக்குள்ளே வாசம் பண்ணும்போது அது சரியாக பிறப்பிக்கும். சரியாக சொல்லும் பொழுது அந்த அந்த இடத்தில் அந்த அந்த வார்த்தை அப்படியே அது நடைபெறும். நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த காரியம் கரெக்டாக நடைபெறும். அப்படி நீங்கள் நடைபெற்றால் நீங்கள் யோசித்துக்கிட வேண்டியதை, எனக்குள்ளே தேவன் வாசம் பண்ணுகிறார். இந்த மாதிரி வார்த்தைகளை நான் பிறப்பிக்கும் போது, தேவனுடைய வல்லமை பிறப்பிக்கும் போது, தேவனுடைய வார்த்தை என் நாவிலிருந்து பிறப்பிக்கும் போது, அதை நீங்கள் அதை தான் நான் சொன்னேன் ஏற்கனவே, இந்த கரண்ட் எப்படி பாஸ் ஆகுது, அந்த மாதிரி ஒரு சக்தி உங்களுக்குள்ளே வரணும். இந்த மாதிரி வார்த்தை, தேவனுடைய வார்த்தை எனக்கு சக்தியாக இருக்கிறது. தேவனுடைய வார்த்தையை நான் கேட்ட உடனே அதை உட்கொள்வேன். எப்படின்னா நீங்கள் அந்த மனசில் வச்சுக்கணும். வெளியே போகும்போது வரும்போதெல்லாம் உங்களுக்கு இப்படி பிரச்சனைகள் வரும். அப்படின்னா அந்த பிரச்சனைகளை எல்லாம் சந்திக்க உங்களுடைய வசனங்கள் உங்களுடைய மனதில் வேண்டும். இப்படி இல்லை என் தேவன் அப்படி இல்லை, இது சரியில்லை என்று உங்களுக்கு மனதில் தோன்ற வேண்டும். இந்த வார்த்தைகள், இந்த மாதிரி காரியங்கள் தேவனுக்கு புறம்பாகிறது, ஆகையால் நான் அதை விட்டு விலகுவேன் என்று நீங்கள் சொல்ல வேண்டும். இயேசு கிறிஸ்துவும் அப்படித்தான். எத்தனை 40 நாள் அந்த உபத்திரங்களிலே இருந்து தேவனுடைய வசனத்தை கொண்டு தான் அவர் ஜெயித்தார். அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் இந்த வசனத்தை கொண்டு தான் நீங்கள் ஜெபிக்கவும் முடியும், ஜெயிக்கவும் முடியும். இந்த மாதிரி வார்த்தைகளை நீங்கள் பற்றி கொள்ள வேண்டும். அடுத்த ஒன்று பார்ப்போம். யோபு புத்தகம் 23ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். அவர் உதடுகளின் கற்பனை விட்டு நான் பின்வாங்குவதில்லை. அவருடைய வாயின் வார்த்தைகளை எனக்கு வேண்டிய ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாய் காத்துக்கொண்டேன். அதாவது இதான் சொன்ன ஏற்கனவே, ஆகாரத்தை பார்க்கிலும் அதிகமாக நான் தேவ வசனத்தை நான் காத்துக்கொண்டேன்.
ஆகாரத்தை விட மேலானது தேவனுடைய வசனம். இது ஒவ்வொரு நாளும் நீங்கள் கற்றுக்கொண்ட வர வேணும். ஒரு நாள் கேட்டிங்கன்னா மறுநாள் விட்டீங்கன்னா அப்படி இல்லை. தேவனுடைய வார்த்தை உங்கள் நாவிலே வெளியும் வரும்போதும் போகும்போதும் உட்காரும் போதும் மற்ற வீட்டுக்குள்ளே போகும்பொழுதும் இந்த தேவனுடைய வார்த்தையை நீங்கள் அப்படியே மென்று கொண்டே இருக்க வேண்டும். சமாதானம் உண்டாவதாக, கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார், என்னை விட்டு விலகாதவர் என்ன கொடுக்கிறார், இந்த உலகத்தினை இருக்கிற விட பெரியவர் எனக்குள்ள இருக்கிறார். இந்த மாதிரி ஒரு வார்த்தைகளை சொல்லிக்கொண்டு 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 இருந்து கொண்டே இருக்கும் பொழுதுதான் நீங்கள் பலப்படுவீர்கள். அந்த வார்த்தை நீங்கள் இப்போ என்கிட்ட கேட்குறீங்க, நீங்கள் முதல்ல விட்டீங்க அப்படி இல்லை. நீங்கள் இதை மாதிரி வார்த்தைகளை மறுபடியும் மறுபடியும் கேட்கணும். அதுதான் நான் அந்த தொடர்பில் நான் போட்டுக்கொண்டே வருகிறேன். நீங்கள் முதல்ல இருந்து கேட்டிங்கன்னா உங்களுடைய இருதயம் இன்னும் பலப்படும். இதை ஒவ்வொரு நாளும் நீங்கள் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த மாதிரி கேட்கும் பொழுதுதான் உங்களுடைய இருதயம் இன்னும் பலப்படும். இந்த பலப்படும் பொழுதுதான் தேவனுடைய வார்த்தை, அதாவது தேவன் என்றால் என்ன? இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்துவின் வார்த்தை ஒன்றே. ஆகையால் இப்பொழுது அவர் பரமேறி இயேசு கிறிஸ்து. சிலவங்க சொல்லுவாங்க, ஐயோ நான் இயேசு கிறிஸ்து என் வீட்டில் வந்தால் நல்லா இருக்கும். இயேசு கிறிஸ்து நீங்கள் வீட்டில் வந்திருந்தாலும் உங்கள் மனம் சரியில்லை, அதாவது உங்கள் மைண்டு சரியில்லைன்னா எந்த காரியமும் நடக்காது. சில சில ஊழியக்காரர் கால் வச்சா நல்லா இருக்கணும். எது யார் கால் வச்சாலும் உங்களுக்கு ஒன்றும் ஆகாது. நீங்கள் உங்களுடைய இந்த வசனத்தை எடுத்து நீங்கள் வார்த்தை சொல்லும் பொழுது உங்களுடைய வீடு பிரகாசமாக இருக்கும். உங்களை பார்க்கிறவர்கள் மெய்மறந்து போகிறார்கள். அந்த வீட்டினுடைய பிளஸ்ஸிங் எப்படி இருக்குது, எப்படிப்பட்டது, அதனால் நீங்கள் மற்றவர்கள் பார்த்து பொறாமைப்பட அளவுக்கு வாழ்வீர்கள். இரண்டால் தேவனுடைய வார்த்தையை நீங்கள் உட்கொள்வீர்கள். எப்படி வாழ வேண்டும், எப்படி மனைவியோட பிள்ளைகளோட எப்படி பேச வேண்டும், மற்றவர்களோட எப்படி பேச வேண்டும், வெளியே எப்படி பேச வேண்டும் என்று நீங்கள் கற்றுக்கொண்டு விடுவீர்கள். கற்றுக்கொள்ளும் பொழுதுதான் அந்த அந்த தேவனுடைய பிரசன்னம் உங்களோடு வரும். அந்த அந்த மாதிரி இருக்கும்போது தேவன் உங்களோடு அசைவாடுவார். அசைவாடும் பொழுது தேவன் உங்களோடு கூட இருந்து அவர் உங்களை வழிநடத்துவார். இப்படிப்பட்ட வார்த்தைகளை நீங்கள் பற்றி கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட வார்த்தைகளை தொடர்ந்து நாம் கேட்போம். இந்த மாதிரி வார்த்தைகளை கேட்கும் பொழுது உங்களுடைய இருதயம் இன்னும் பலப்படும். பலப்படும் பொழுது கர்த்தர் உங்களோடு கூட இருந்து எல்லா காரியமும் நன்றாக வாய்க்க பண்ண கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.